லா இலாஹ இல்லல்லாஹு allahuakbar.
allah சொல்கின்றான், இதையெல்லாம் சாப்பிடுங்கள். இறைச்சி என்று பார்க்குமைவாயானால் இறைவன் சொன்ன விதிப்படி அறுக்கப்பட்டால் சாப்பிடலாம். ஹலால் ஹலால் என்பதால் ஒரு வார்த்தை வரும். பொதுவாக எப்படி விளைக்கிறாங்கனாக்கா, நம்ம முஸ்லிம்கள் மட்டும் சொல்ல வரல, பொதுவாக மாற்றுவர் சகோதரர் முதல் கொண்டு பாய் ஹலால் ஹலால் 100% ஹலால் என்பதாக போட்டிருக்கிறாங்களே, அந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தை ஏதோ அறுக்கக்கூடிய பிராணி ஹலால் என்பதாக நினைக்கிறாங்க. அறுக்கக்கூடிய பிராணி ஹலால் அல்ல, அறுக்கக்கூடிய முறை அதுதான் ஹலால். அறுக்கக்கூடிய பிராணி எப்படி வேணாலும் இருக்கலாம், அது செத்தது, அதே போல சக்கராத்தில் இருப்பது, இருந்து கொண்டிருப்பது, நோய்வாய்ப்பட்டது, இதுவெல்லாம் சாப்பிடாதே, இதுவெல்லாம் மனிதனுடைய உடலுக்கு தீங்கு, ஆக இதை தொடாதே என்பதாக மார்க்கம் சொல்லுது. அது அல்லாமல் சுத்தமாக திடகாத்திரமாக, அதே போல குரலில் இருக்கக்கூடிய மூன்று நரம்புகளை அல்லாஹ்வுடைய பெயரால் சொல்லி அறுக்கும் பொழுது அதனுடைய ரத்தம் எல்லாம் வெளி வந்துவிடுகின்றது அல்லவா, அந்த பிராணி அதுதான் ஹலால். இதுதான் ஹலாலே தவிர மாறாக இந்த கறி, இந்த பிராணி இதுதான் ஹலால் என்பதாக ஒரு தப்பான ஒரு தவறான பிரச்சாரம் போய் கொண்டிருக்கின்றது. மற்ற சகோதரர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால் இதுதான் ஹலால் ஹலால் என்பதாக பாய் சொல்றாங்களே, பாய் வந்து ஹலால் தான் சாப்பிடுங்கிறாங்களே, அப்படின்னு ஒரு பிராணி இருக்குதா, அப்படின்னு ஒரு வகை இருக்குதா? அப்படி அல்ல. நாங்கள் சாப்பிடுவதற்கு என்பதாக ஒரு சில பிராணிகளை எங்களுடைய இறைவன் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றார். அதை தான் நாங்கள் வாங்கி திடகாத்திரமானது, செத்தது இல்லாமல், அதே போல நோய்வாய்ப்பட்டது இல்லாமல், அதனால் மனித உடலுக்கு பாதிப்பு இல்லாதது, அதனுடைய குரல் வழியில் இருக்கக்கூடிய மூன்று நரம்புகளை அல்லாஹ்வுடைய பெயரால் சொல்லி அறுக்கப்பட்டது. இப்ப நாம நினைக்கலாம், நீங்க அறுக்கிறீங்க இல்ல, பாய் நீங்க அறுக்கிறீங்க இல்ல, அது எவ்வளவு துடி துடிக்குது, எவ்வளவு துடி துடிக்குது. அதாவது அறிவியல் பூர்வமாக சொல்ல போனால் அறிவியல் ரீதியாக நிரூபணம் செய்யப்பட்டது. மூளைக்கு போகக்கூடிய நரம்பு கட்டாகிவிட்டால் அந்த பிராணிக்கு வலி தெரியவே தெரியாது. இதுதான் நிதர்சன உண்மையும் கூட. பார்ப்பதற்கு துடிப்பது போல தெரியும், ஆனால் அதற்கு வலி தெரியாது. வலி அதாவது அறுப்பதற்கு கூட islam எவ்வளவு உன்னதமான ஒரு மார்க்கம் என்று சொன்னால், பிராணியை நீங்கள் அறுத்து சாப்பிடுவதற்கு கூடும் தான், ஹலால் தான், புசியுங்கள். ஆனால் அப்போது கூட அதற்கு வழி தெரியாமல் அறுத்து விடுங்கள்.
கூர்மையான கத்தியை கொண்டு அறுங்கள். சும்மா போட்டு இழுத்துட்டே இருக்கக்கூடாது. கூர்மையான கத்தியை கொண்டு அறுங்கள். அறுத்தவுடன் அதனுடைய மூன்று நரம்புகள் கட்டாகும். மூளைக்கு போகக்கூடிய அந்த நரம்பு செயலிழந்து போகும். அதற்கு வழி தெரியாது. துடிப்பதெல்லாம் அதனுடைய ரத்தங்கள் நரம்பு மண்டலம் வழியாக எல்லாம் வெளியேறிவிடும், எல்லாம் வெளியேறிவிடும். ஆகையால் தான் அந்த ரத்தம் கூட நஜீஸ், ரத்தம் கூட ஹராம் என்பதால் சொல்லப்பட்டிருக்கின்றது. ரத்தம் ஹராம் எதற்காக? எல்லா விதமான பாக்டீரியாக்களும் எல்லா விதமான அணுக்களும் அது கெட்டது எல்லாம் அதிலிருந்து தான் வருகின்றது. அது மனிதன் சாப்பிட்டால் மனிதனுடைய உடலுக்கு தீங்கு. ஆகையால் ரத்தமும் ஹராம்.